கீவ் மேல ரஷ்யா திரும்பவும் நடத்தின ஒரு தாக்குதல் 11 நபர்களை கொன்னு இருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாம எப்ப வேணும்னாலும் இந்த ரஷ்யா உக்ரைன் போர்ல ஐரோப்பிய ஒன்றியத்தோட பேச்சை கேட்டுட்டு உக்ரைன் இதை விட்டு வெளியில போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஐரோப்பிய ஒன்றியம் உக்ரைனை சரணடைய விடுறதுக்கு தடுக்கிறது மட்டும் இல்லாம எப்படியாச்சும் இந்த உக்ரைன் போர்ல ரஷ்யாவை தோக்கடிக்கிறத ஒரு காரணமா வச்சு ரஷ்யாவை இந்த போர்ல நாட்டோ கிட்ட அடிப்பணியை வைக்க முயற்சிகள் பண்ணிட்டு இருக்காங்கன்னு இன்னைக்கு ஒரு புது குற்றச்சாட்டை ரஷ்யா ஐரோப்பிய ஒன்றியத்தின் மேல வச்சிருக்காங்க. ஸோ இதை பத்தின தகவல்களையும் கூடவே பேட்டில் ஃபீல்ட்ல இருந்து வந்திருக்கக்கூடிய சில செய்திகளை பத்தி இந்த ஒரு பதிவில் பார்த்துலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆக்கே Tamil Pokkisham TP Trendings. இன்னைக்கு காலையில ஒரு 4:30 இருந்து 5 மணி வரைக்கும் ரஷ்யாவோட லோக்கல் டைம் படி சரியா அதிகாலை நேரத்துல ரஷ்யாவோட முக்கியமான 5 இடங்கள்ல ஏர் ரைட் அலாம்ங்கிறது அடிக்கப்படுது. ஒன்று பிரையான்ஸ்க், இன்னொன்று Kursk, Rostov, Oryol, Sea of அசாவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ரஷ்யாவோட பகுதிகள். இது எல்லாத்துலேயும் இந்த ஏர் ரைட் அலாம்ன்றது அடிக்கப்பட்டது மட்டும் இல்லாமல் ஒரு மிகப்பெரிய ட்ரோன் அட்டாக்ன்றது உக்ரைனால இந்த பகுதிகளில் பண்ணப்பட்டிருக்கு. இது வரைக்கும் பார்த்தோன்னா 13 இடங்கள்ல அதோட இம்பாக்ட்ன்றது உணரப்பட்டிருக்கு. இந்த 5 பகுதிகளையும் சேர்த்து வச்சு 3 நபர்களானவங்க காயமடைஞ்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் 30க்கும் அதிகமான உக்ரைனோட ட்ரோன்களை ரஷ்யா டிஃபெண்ட் பண்ணியிருக்கதா செய்திகள்ல சொல்லியிருக்காங்க. ஸோ ஓகே, உக்ரைன் வந்து தொடர்ந்து ரஷ்யாவோட பகுதிகளுக்குள்ள ட்ரோன்களை பயன்படுத்தி அடிச்சிட்டு இருக்காங்க. இதுக்கு வந்து ஒரு முடிவு இல்லையா? ரஷ்யா வந்து இவ்வளோ பெரிய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்லாம் வச்சிருக்கதா சொல்றாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம ரஷ்யாவோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்லாம் இந்த இடத்துல என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்ற ஒரு கேள்வி இந்த இடத்துல ரெகுலரா எல்லாருமே வந்துட்டு இருக்கிறது தான். ஆனா இவங்க உள்ள பயன்படுத்தக்கூடிய ட்ரோன்கள் அளவுல அதிகமா இருக்கிறதுனால, ஏன்னா ரஷ்யாவும் இதே தான் உக்ரைனுக்குள்ள பண்றாங்க, உக்ரைனும் திரும்ப பதிலுக்கு ரஷ்யாக்குள்ள அதே தான் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கப்போ 50 ட்ரோன்கள்ல ஒரு 5 ட்ரோன்கள் தப்புச்சுன்னா கூட இந்த இடத்துல அதனால இம்பாக்டை ஏற்படுத்த முடியும். டவுன் பண்ணக்கூடிய ட்ரோன்கள், சுட்டு வீழ்த்தப்படக்கூடிய ட்ரோன்கள் கீழே விழுந்து வெடிச்சினாலும் அதனால இந்த இடத்துல பாதிப்புகளை ஏற்படுத்த முடியும். இது உக்ரைனுக்குள்ளேயும் நடந்துட்டு இருக்கு. ஸோ இது வந்து ரஷ்யாவுக்கு மட்டும் நடக்குதுன்னு நான் சொல்லலை. ஸோ இதுக்கு அடுத்தபடியா ரஷ்யா உக்ரைன் மேல ஒரு தாக்குதலை தொடங்கியிருக்காங்க. நேற்று நள்ளிரவு முதல் தொடங்கி இந்த தாக்குதலுக்கு பதில் கொடுக்கிற விதமாக தான் உக்ரைன் இந்த ஒரு ஸ்ட்ரைக்கை ரஷ்யாக்குள்ள பண்ணியிருக்காங்க. ரஷ்யா இந்த இடத்துல என்ன பண்ணியிருக்காங்கன்னா 11 க்ரூஸ் மிசைல்ஸ், இது வந்து என்ன வகையான ஏவுகணைன்றது தெரியல, KH-69 இல்லை KH-101 என்ன வகையான ஏவுகணைகள்னு தெரியல. 11 க்ரூஸ் ஏவுகணைகள், 6 பலிஸ்டிக் ஏவுகணைகள்னு சொல்லிட்டு தலைநகரம் கீவ் அண்ட் அது மட்டும் இல்லாம டொனட்ஸ்க், செரினிவ், நிப்ரோவஸ்க், ஒடிசா, போல்டோவா இந்த 5 பகுதிகளில் கீவையும் சேர்த்தனா மொத்தம் 6 இடங்கள்ல வரும். இதுல மேஜர் மிசைல் அண்ட் ட்ரோன் அட்டாக்கை நடத்திருக்காங்க. கீவை அடிக்கிறது ரஷ்யா கடந்த ஒரு 3 நாட்கள்ல இது ரெண்டாவது தடவையா பதிவாயிருக்கு. இந்த அளவுக்கு ரொம்ப கம்மியான இன்டர்வல்ல ரஷ்யா 2022 தான் இதுக்கு முன்னாடி உக்ரைன் அடிச்சாங்க. அதுக்கு அடுத்தபடியா பார்த்தோன்னா ரொம்ப கம்மியான டைம் ஃப்ரேம்ல நடந்திருக்கக்கூடிய ஒரு தாக்குதலாக இது பதிவாயிருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் கீவ்ல இருக்கக்கூடிய மீதம் இருக்கக்கூடிய எனர்ஜி கிரிட்ஸையும் எந்தெந்த இடத்துல அவங்களோட டிரான்ஸ்ஃபார்மர் நெட்வொர்க் இருக்கோ இல்லை எந்தெந்த இடத்துல இவங்களோட மீதம் இருக்கக்கூடிய அந்த ஒரு சப்ஸ்டேஷன்ஸ் இருக்கோ அது எல்லாத்தையும் குறி வச்சு இந்த தாக்குதலில் ரஷ்யா அடிச்சிருக்காங்க. இப்படி ரஷ்யா நடத்தின இந்த ட்ரோன் ஸ்ட்ரைக் அண்ட் மிசைல் ஸ்ட்ரைக்ல 11 நபர்கள் இது வரைக்கும் இறந்திருக்காங்க.
உக்ரைன்ல சிங்கிள் டேல ஏற்பட்ட ஒரு டெட்லியஸ்ட் ஸ்ட்ரைக்கா இது இந்த இடத்துல பதிவாயிருக்கு. அண்ட் இன்னமும் ரஷ்யாவோட தாக்குதல்கள் நிக்கல. இன்னைக்கு ஆஃப்டர்நூன் வரைக்குமே ரஷ்யாவோட ட்ரோன்கள் கியூ மேல பறந்துட்டு இருக்கு. கியூவை சுத்தி இருக்கக்கூடிய பகுதிகளில் இந்த ட்ரோன்களோட நடமாட்டம் இருக்குன்றத அபிஷியலா உக்ரைனோட செய்தி ஊடகங்கள் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க. அண்ட் இது எல்லாம் எந்த இடத்துல வந்து நிக்குதுன்னா, நேற்று ஹங்கேரியோட ஆர்பன் அவர்கள் கிரெம்லினுக்கு வந்திருந்தார். வந்தது மட்டும் இல்லாம எந்த விதத்துல வேணாலும் நாங்கள் உதவிகள் பண்றதுக்கு தயார், இந்த ரஷ்யா உக்ரைன் போர் நிக்கணும்னா அதுக்கு ஒரு மீடியேட்டரா ஆக்ட் ஆகணும்னாலும் நாங்கள் தயார்னு சொல்லிட்டு ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தாங்க. இதுக்கு கிரெம்லின் கிட்ட இருந்து என்ன ஒரு பதில் வந்திருக்குன்னா, திரும்பவும் ரஷ்யா உக்ரைன் அமைதி பேச்சுவார்த்தை தொடங்குறதுக்கு கிரெம்லின் என்னைக்குமே ரெடியாக தான் இருக்கும். ஆனால் இதை ரஷ்யாவோட டிமாண்ட்ஸ்ன்றதை உக்ரைன் அக்செப்ட் பண்ணிக்கணும். இப்படி டிமாண்ட்ஸ் அக்செப்ட் பண்றதுக்கு ரெடியா இருந்தாங்கன்னா உடனடியாக பேச்சுவார்த்தைகளை நடத்துறதுக்கும் இந்த போரை நிறுத்துறதுக்கும் நாங்கள் தயார்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து வரப்போற ஒரு பேச்சுவார்த்தை மேபி ட்ரம்ப் ஐயா அவர்களுக்கும் இந்த இடத்துல விளாடிமிர் புதின் அவர்களுக்கும் ஹங்கேரியில வச்சு நடக்கிறதுக்கான சான்சஸ் திரும்பவும் இந்த இடத்துல ரொம்ப அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். இந்த ஹங்கேரின்னு சொல்லக்கூடிய நாடு ப்ரோ ரஷ்யா ஸ்டாண்ட்ல இருக்கக்கூடிய நாடு. ட்ரம்ப்புமே அப்படிதான் இருந்துட்டு இருக்காரு. அப்படி இருக்கப்போ இவங்க எல்லாரும் ஹங்கேரியில மீட் பண்ணாங்கன்னா இந்த யுத்தம் கூடிய சீக்கிரம் நிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு அந்த இடத்துல கிரியேட் பண்ணும். ஆனா எல்லாம் நல்லா போயிட்டு இருந்தா அது எப்படி, ஏதாவது ஒரு பிரச்சனையாவது இருக்கும்ல. அப்படி இருக்கிறது இந்த இடத்துல ஐரோப்பிய ஒன்றியம் அப்படி இருக்கிறதுக்கான வேலையை இந்த இடத்துல பார்த்துட்டு இருக்காங்க. ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய நிறைய நாடுகள் இந்த ரஷ்யா உக்ரைன் போர் நிக்கிறத விரும்பல. காரணம், இவங்களுக்கு வந்து உக்ரைன் மேல இருக்கிற அக்கறையை விட எங்க இந்த பிரச்சனை நாளைக்கு நம்ம மேல வந்துருமோன்ற பயம் தான் அதிகம். இன்னைக்கு உக்ரைன்ல நடக்கக்கூடிய பிரச்சனை நாளைக்கு ஐரோப்பிய ஒன்றியத்துல ஏதாச்சும் ஒரு நாட்டு மேல நடக்கலாம், பால்டிக் நாடுகளுக்கு நடக்கலாம், ரொமேனியாவுக்கு நடக்கலாம், மால்டோவாவுக்கு நடக்கலாம், இந்த பக்கம் போலாந்துக்கு நடக்கலாம்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த நாடுகளை ரஷ்யா குறிவைப்பாங்கன்றது இவங்க எல்லாருக்குமே ஒரு தெரிஞ்ச விஷயம் தான். இது நடக்காதுன்னு நான் சொல்ல, என்னைக்கு வேணா ரஷ்யா இதை பண்ணலாம். சோவியத் யூனியனை திரும்ப கொண்டு வரணுன்ற ஒரு முடிவுல விளாடிமிர் புதின் அவர்களே இருக்காருன்றதை நிறைய இடங்கள்ல அவரோட பேச்சிலே தெரிஞ்சிருக்கும். அப்படி இருக்க போய் இவங்களோட பயம்ன்றது இந்த இடத்துல நியாயமானதுதான். ஆனா இன்னைக்கு கரண்ட் சுச்சுவேஷன்ல உக்ரைன்ல இவங்க பண்ணிட்டு இருக்கக்கூடிய சில விஷயங்கள், ராணுவ உதவிகள் கொடுக்கறதுல இருந்து அடுத்த கட்டமா ரஷ்யாவை வீக்கன் பண்ணிட்டு இல்லை, உக்ரைனை இந்த இடத்துல பகடைக்காயா மாத்தி உக்ரைனை சூறையாடிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். நான் இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்றதுக்கு காரணம் இல்லை, இந்த ஒரு வார்த்தையை எக்ஸாக்டா யூஸ் பண்றதுக்கு காரணம், இந்த அமைதி பேச்சுவார்த்தையை ஐரோப்பிய ஒன்றியம் விரும்பல. காரணம், எந்த அளவுக்கு உக்ரைன் ரஷ்யாவை டேமேஜ் பண்ண முடியுமோ, ஏன்னா நாளைக்கு உக்ரைன் போரை நிறுத்திட்டாங்கன்னா ரஷ்யாவுக்கு அதனால பெருசா ஒரு பாதிப்பு வராது. ஆனா ரஷ்யாவுக்குள்ள இன்னும் அதிகமான தாக்குதலை பண்ணிட்டு அவங்களோட கேஸ் ஹப் அடிக்கிறது, அவங்க கிட்ட இருக்கக்கூடிய பெட்ரோலியம் ரிஃபைனிங் ஸ்டேஷன்ஸ் அடிக்கிறது, இவங்க கிட்ட இருக்கக்கூடிய எனர்ஜி இன்ஃப்ராவை அடிக்கிறதுன்னு சொல்லிட்டு உக்ரைனை இப்ப தூண்டி விட்டுட்டு இருக்கிறதா கிரெம்லின் ஒரு அக்யூசேஷனை வச்சிருக்காங்க. அண்ட் இதுக்கு ஏற்ற மாதிரி செய்திகள் நடந்துட்டு இருக்கு. ஜனவரி மாசத்துல இருந்து 2025 ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாசம் வரைக்கும் இருக்கக்கூடிய டேட்டாவை எடுத்து பார்த்தோன்னா 29 ரெஃபைனரிஸ்ல, மிகப்பெரிய ரெஃபைனரிஸ்ல உக்ரைனோட அட்டாக்ன்றது பதிவாயிருக்கு. இது எந்த அளவுக்கு மோசமான ஒரு பாதிப்பை ரஷ்யாவுக்கு ஏற்படுத்தியிருக்குன்னா, அவங்களோட டொமஸ்டிக் யூசேஜை சில இடங்கள்ல லிமிட் பண்ணக்கூடிய அளவுக்கு அக்டோபர் மாதம், செப்டம்பர் அக்டோபர் அந்த ஒரு டைம் பீரியட்ல ரொம்ப பெரிய ஒரு பாதிப்பை இது ரஷ்யாவுக்கு கிரியேட் பண்ணியிருந்தது. இது அடுத்த கட்டத்துக்கு எப்படி போகும்? ஏன்னா ரஷ்யாவோட எனர்ஜி கிரிட்ஸ் மேல நடக்கக்கூடிய அட்டாக் அண்ட் அது மட்டும் இல்லாமல் பொதுமக்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த பாதிப்புன்றது ஏற்கனவே ரொம்ப பெரிய ஒரு அளவில் போயிட்டு இருக்கு. ஸோ இது எல்லாத்தையும் ரஷ்யா கன்சிடர் பண்ணாங்கன்னா இவங்க மேலே மிகப்பெரிய ஒரு தாக்குதலை நியூக்ளியர் ரெஸ்பான்ஸை கூட கொடுக்கறதுக்கு ரஷ்யாவோட சட்டத்தில் இடம் இருக்கு. ஆனால் நியூக்ளியர் பட்டனை ரஷ்யா தொட மாட்டாங்க. ரஷ்யா அந்த நியூக்ளியர் ஆப்ஷனுக்கு போக மாட்டாங்கன்ற ஒரு நம்பிக்கையில இன்னமும் உக்ரைனை தூண்டி விட்டு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறதா கிரெம்லின் இன்னைக்கு அதிகாரப்பூர்வமான அவங்களோட செய்தி குறிப்பில் வெளியிட்டிருக்காங்க. ஸோ திரும்பவும் அந்த நியூக்ளியர்னு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையை இவங்க எடுத்திருக்கிறது இந்த ரஷ்யா உக்ரைன் போர் நிற்குமா நிற்காதா இல்லை அடுத்த கட்டத்துக்கு எப்படி போக போகுதுன்றதை மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக கிரியேட் பண்ணியிருக்கு. எனக்கு தெரிஞ்ச அமெரிக்காவில் மட்டும்தான் இந்த ஒரு போரை ஸ்டாப் பண்ண முடியும். ஏன்னா ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு நாடும் இந்த போரில் உக்ரைன் தோக்கிறத விரும்ப மாட்டாங்க. காரணம் அது அவங்க எல்லாருக்குமே மான பிரச்சனை. மான பிரச்சனைன்றதை தாண்டி அவங்களோட கௌரவ பிரச்சனையை அது மாறிட்டு இருக்கு. ஸோ இந்த ஒரு யுத்தத்தில் எப்படியாச்சும் ரஷ்யாவை தோக்கடிச்சிடணும், எப்படியாச்சும் ரஷ்யாவை இந்த இடத்துல வீழ்த்திடணுன்றது இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய டாஸ்காக இந்த இடத்துல இருந்துட்டு இருக்கு. இது எப்படி ஓவர் கம் பண்ண போறாங்கிறத நம்ம கொஞ்ச நாள்ல கண்டிப்பாக பார்த்துடலாம். ட்ரம்ப் ஐயா மனசு வச்சா மட்டும்தான் இந்த யுத்தத்தை நிறுத்த முடியும். இது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. உங்களுக்கு என்ன தோணுதுன்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் நம்ம உங்கள் எல்லாருக்கே.